Medium dot com மற்றும் Google adsense இவற்றின் மூலமாக பணம் சம்பாதிப்பது மார்க்கத்தில் ஹலாலானதா ஹராமானதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு. Medium dot com என்பது உலக அளவில் மிக பிரபலமான ஒரு இணையதளம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இது துவக்கப்பட்டுச்சு. இன்று வரைக்கும் கூட இது செயல்பாட்டில் தான் இருக்குது. இந்த இணையதளத்திற்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேர் இதற்கு வாசகர்களாக இருக்கிறாங்க. இது காலம் செல்ல செல்ல வந்து இப்போ அது குறைஞ்சிருந்தாலும் கூட ஆரம்பத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்குல எல்லாம் வந்துட்டு ஒரு அறுபது லட்சம் பேர் இருந்தாங்க. இன்றைய வரைக்கும் கூட அவங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அவங்க எப்படி வருமானத்தை வந்து ஈட்டுறாங்க, Medium dot com எப்படி ஈட்டுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ட் மாடல். அதாவது அவங்க இணையதளத்தில் அவங்க வெளியிடக்கூடிய கண்டென்ட்டை படிக்கணும், அதை வந்துட்டு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டாங்கனாக்கா வாசகர்கள் வந்து சப்ஸ்கிரைபர் என்ன செய்வாங்கனாக்கா மாதம் அஞ்சு டாலர் கொடுக்குறோம் என்ற அடிப்படையிலோ அல்லது வருடம் ஐம்பது டாலர் என்ற அடிப்படையிலோ வந்து அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு பே பண்ணுவாங்க. அதைத்தான் வந்து Medium dot com என்ன செய்யும்னாக்கா அந்த அவங்களுடைய வெப்சைட்டுக்கு யார் வந்து ஆர்டிக்கல் எழுதுறாங்களோ கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு என்ன செய்வாங்க, அவங்க வந்து பகிர்ந்தளிப்பாங்க. இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஒரு விஷயம். நீங்கள் எழுதக்கூடிய அந்த ஒரு விஷயம் நிறைய பேர் படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த அடிப்படையில் உங்களுக்கு அவன் என்ன செய்யறான்னாக்கா ரெவன்யூ வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்றான். அப்போ இதுல வந்துட்டு மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இது எப்போ ஹராம் ஆகும்னாக்கா நீங்க எழுதக்கூடிய நீங்க அந்த கண்டென்ட், நீங்க கிரியேட் பண்ணக்கூடிய கண்டென்ட் வந்து மார்க்கத்தில் ஹ ஹராமா இருக்குன்னு வைங்க. உதாரணமா ஆபாசமான ஒன்று அல்லது மது, சூது, இப்படிப்பட்ட விஷயத்த வந்துட்டு ப்ரொமோட் பண்ணக்கூடிய வகையில உங்களுடைய அந்த கண்டென்ட் இருக்குமே ஆனால் அப்போதான் ஹராம் ஆகுமே தவிர மற்றபடிக்கு நீங்க ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடா, ஹெல்த் ரிலேட்டடாக இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் வந்துட்டு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அது வந்து நீங்கள் எழுதி கொடுக்குறீங்க, கண்டென்ட் கிரியேட் பண்ணுறீங்க, அது அதனால வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு வருமானத்தை அவங்க கொடுக்குறாங்கும் பொழுது இதில் வந்துட்டு ஹராம் கிடையாது. நீங்கள் அவங்க எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கிற அளவுக்கெல்லாம் நீங்கள் போய்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு கண்டென்ட் எழுதி கொடுத்தீங்கன்னா அது வந்து மார்க்கம் தடை செய்யப்பட்டுள்ள விஷயத்தை எல்லாம் அது சரி காணக்கூடிய வகையில் இல்லாது இருக்கும் வகை வகையில நாம வந்து நம்ம அழைச்சு கொண்டாலே போதும். நமக்கு வந்து நம்ம எழுதி கொடுக்குறோம், அவன் நமக்கு காசு கொடுக்குறான் அப்படின்றோட போயிடும். நீ அதுக்கு மேலேயும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூடுதல் தகவலுக்காக தான் நம்ம சொன்னோம். அவங்களுடைய ரெவன்யூ ஜென்ரேஷன் மாடல் வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ட் மாடல். சரி, அப்போ நீங்கள் அந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுல வந்துட்டு ஒரு தவறும் கிடையாது. அதனால உங்க பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. அடுத்து ரெண்டாவது வந்து Google adsense. Google adsense பொறுத்த வரைக்கும் அது வெப்சைட் மூலமாக நீங்கள் Google AdSenseலேருந்து நீங்கள் வருமானம் ஈட்டலாம். அதே போல் யூடியூப் சேனல், இது போல வகையில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா Google adsense மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். இதை பொறுத்த வரைக்கும் காலகாலத்துக்கு இவங்களுடைய அந்த செட்டிங்ஸ் வந்து மாறுபடும். ஒருவேளை அவங்களுடைய செட்டிங்ஸில் வந்து இந்த மது, சூது, ஆபாசம், இந்த சீட்டு விளையாடுறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதன் மூலமாக ஆட்ஸ் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்துட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை ஆஃப் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் நம்மளுக்கு இருக்குமே. ஆனால் மார்க்கம் தடை செய்த அந்த விஷயத்தை வந்து அவங்க அவங்களுடைய செட்டிங்ஸ்ல முன்னாடிலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன நிலைமைன்னு தெரியல. அப்படி அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அதை நம்மளால் கிளிக் பண்ணி, உதாரணமாக ஆபாசமானவை, நியூடிட்டி, கேம்பிளிங், ஆல்கஹால், இதெல்லாம் இதன் மூலம் அஸ்ட்ராலஜி, இதன் மூலமாகலாம் வரக்கூடிய பொருளாதாரம் எனக்கு வேண்டாம், இது இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆட்ஸ் எல்லாம் என்னுடைய கண்டென்ட்ல டிஸ்பிளே ஆக வேண்டாம் என்ற ஒரு ஆப்ஷன் வந்து அவங்க கொடுத்து அதை நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி பயன்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் என்ன கண்டென்ட் ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து நீங்கள் பொருளாதாரம் சம்பாதிக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஹலால் தான். ஆனால் ஒருவேளை வந்து நீங்கள் வந்துட்டு வட்டியை ப்ரொமோட் பண்ணக்கூடிய வகையிலான ஆட்ஸை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கண்டென்ட்ல வந்துட்டு ஓட தான் செய்யும். அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஆபாச ஆபாசமான விஷயமும் உங்களுடைய க கண்டென்ட்ல வந்து அது ஓட தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி செட்டிங்ஸ் அவன் மாற்றிட்டான் அல்லது அப்படிதான் இருக்கு அப்படின்னாக்கா அப்போதான் வந்துட்டு என்ன செய்யும்னாக்கா அது கூடாதுன்னு வரும். மற்றபடிக்கு நாம வந்து அதை ஆஃப் பண்ண முடியும், மார்க்கம் தடை செய்ய செய்த அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளால தடுத்து நிறுத்த முடியுங்கிற மாதிரி செட்டிங்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மீடியம் டாட் காமை பொறுத்த வரைக்கும் அது வந்து பிரச்சனையும் கிடையாது. மார்க்கம் தடை செய்யாத ஒன்றை தடை செய்யாத ஒன்றை நாம வந்துட்டு அவங்க வெப்சைட்ல கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி நாம வந்துட்டு அதன் மூலமாக சம்பாதிக்கிறதுங்கெல்லாம் கூடுமானது தான்.